தமிழ்நாடு சட்டசபையின் கடைசி நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் சில மணி நேரம் தாமதமாக வந்தனர். அதன் பின் இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதன் பின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதிலளித்தார். இதையடுத்து தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என்று கூறிய ஒரு அல்வா கவரை கொடுத்தார். அதில் திமுகவின் உருட்டுக்கடை அல்வா என்று அச்சிடப்பட்டிருந்தது. அதேபோல் மாதந்தோறும் மின் கணக்கீடு வாக்குறுதி குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு தீபாவளியின் போதுதான் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் 525 அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் 10% வாக்குறுதிகளை கூட திமுக நிறைவேற்றவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அனைவருக்கும் அல்வா கொடுத்து விட்டார். இதையடுத்து காலி அல்வா பாக்கெட்டுகளை எடப்பாடி பழனிசாமி அனைவருக்கும் கொடுத்தார். இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் அதிமுகவின் செயல்பாடுகள் பாராட்டுகளை பெற்று வருகிறது. ஏனென்றால் கரூர் விவகாரம் தொடர்பான விவாதத்தன்று கையில் கருப்பு பேட்ச் அணிந்தும் சட்டசபைக்கு வந்து விவாதம் நடத்தினர். தொடர்ந்து கிட்னி திருட்டு விவகாரத்தின் போது கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற ஸ்டிக்கரை சட்டையில் ஒட்டி சட்டசபைக்கு வந்தனர். தற்போது திமுகவின் வாக்குறுதிகளை கேள்வி எழுப்பி உருட்டுக்கடை அல்வா என்று அச்சிட்டு காட்டியிருக்கின்றனர். இதனால் எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் வேகம் எடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரம் அதிமுகவுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்துள்ள நிலையில் சட்டசபை செயல்பாடுகளும் பாராட்டுகளை பெற்றுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.